ஆத்துல மேத்துல யாரு யாரடி கம்மா கரை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஒன்று தூங்கி யாரும் எந்திரிக்கீங்களா? ஊட்டி வந்து வேற லெவலுங்க. மடி ஏசி மாதிரி இருக்கு. எவ்வளோ நாளைக்கு அப்புறம் ஊட்டிக்கு வந்திருக்கோம். நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஊட்டியில் ஒரு ரெசார்ட்டில் இருக்கோம், ஒரு ரூமில். அங்கே தான் வந்து ஃபுல்லாக பார்க்கு பாருங்கள், உட்கார்ற மாதிரிக்க நல்ல அருமையான பார்க்கு. பிள்ளைகள் ஜம்பிங் பண்ணுறதுக்கு அந்த ஸ்ப்ரிங்கு, கிரிக்கெட் விளாட்றதுக்கு அந்த வலை, இந்த பாருங்க ஃபுல்லாக கட்டியிருக்கு. பேட்மிண்டன் விளாட, கிரிக்கெட் விளாட்றதுக்கு இந்த இது இந்த ஏரியா. சின்ன பிள்ளைகளோ இந்த பாருங்கள் ஊஞ்சா, அந்த இது கயிறு ஏறுதல், ராட்டினம், இங்கிட்டு வாலிபாலு ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஊட்டி வேற லெவலுங்க, சூப்பராக இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்ல வெயில் அடிச்சிச்சு, பார்த்தா ஃபுல்லாக மேகங்கள் அப்படியே மறைச்சிருச்சு. வாங்க, அப்பா ஏசியில் இருந்த மாதிரி இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு சொன்னால் ஊட்டியில் தான் இருக்கோம். ஊட்டி வந்து வேறு லெவலுங்க ஃபுல்லாக.
பச்சை பச்சேன்னு இருக்கு. சும்மா எத்தனை டன்னு ஏசி போட்டாலும் அந்த அளவுக்கு ஈடாகாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு இது இருக்கு. நம்ம சேனல் புதுசாக வந்திருக்காங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஊட்டிக்கு வந்தால் கண்டிப்பாக வாங்க. உண்மையில் வேறு லெவலுங்க. இங்கே பாருங்க, சாரல் அடிக்குது. ஃபுல்லாக சாரல். நேற்று ஃபுல்லாக மேட்டுப்பாளையம். எவ்வளோ அமேசாக இருக்கு பாருங்க. அடேயப்பா, செடிகளை பாருங்க. லைட்டாக சாரல் வருது. இங்கிட்ட அப்படியே ரெசார்ட்டை பாருங்க, ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பெரிய ரெசார்ட்டு. ஃபுல்லாக எல்லாமே கேட்ரிங்லாம் வச்சுருக்காங்க. உண்மையில் வேற லெவலு. இந்த வெயில் காலத்தில் ஊட்டியில் வந்து ஒரு ரெண்டு நாள் வந்து இருந்துட்டு போங்க. சும்மா அப்படி தான் இருக்கும். உண்மையில வேற லெவலுங்க. ஃபுல்லாக பாருங்க. இப்போ கொஞ்சம் மேகமூட்டம் அதிகமாக வந்துருச்சு. இதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி மேகமூட்டமே இல்லை, அருமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. லைட்டாக சாரல் காத்தடிக்குது. நல்லா உட்கார வைப்பாங்க. Hi, good morning bro. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வடிவேலு அண்ணா வணக்கம், காலை வணக்கம். அப்பா இங்கே இருக்க முடியல, கைனா அப்படியே நடுங்குது, கிடு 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 கிடுன்னு நடுங்குது. சரியான கூலிங்காக இருக்கு. ஃபுல்லாக கில்ஸ் தான். வேற லெவலுங்க. கண்டிப்பாக ஊட்டிக்கு வந்தால் வாங்க. அது இந்த வெயில் டயத்தில் இங்கே வந்தீங்கன்னா இதை விட அருமையாக இருக்கும்.
இங்கே பாருங்க, சாரல் அடிக்குது பாருங்க. சாரல் தெரியுதா? அப்படியே சாரல் விழுவுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், காலை வணக்கம். நம்ம சேனலில் புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ டைம் எப்படின்னு பார்த்தா கரெக்டாக ஏழு நாற்பது ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, ஊட்டியில் ஏழு நாற்பது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தா காலைல அஞ்சு மணி மாதிரி இருக்குது. வெயிலே காணோம். கரெக்டாக வெயில் அடித்து வந்தேன் வெளியில், அப்படியே ஃபுல்லாக அப்படியே மேகம் ஃபுல்லாக மூடிடுச்சு. வர்றாங்க நம்ம தோஸ்து வர்றாங்க. உவேஸ் மாமன் ஹாய். என்ன தூங்கலையா? தூங்கலையா? ஆ தூங்கலையா நீங்க? ஏய் ஜமீன்ல ஃபுல்லா தண்ணியா இருக்குடா. டேய் தண்ணியா இருக்கும் பாத்துக்க. அதுல என்ன போட்டிருக்கு? ஆ ஆஹா சாரல் அடிக்கிறேன். ஒன் பர்சன்ட் தான் அலௌட் போட்டிருக்கா? அது என்ன போட்டிருக்கு நல்லா வாசி. Only one one percent allowed
One person allowed a time.
time use. அடுத்து கீழே use of
Use of trampoline is at your own risk.
ah ah
Below ten years kids only allowed.
பத்து வயசு கீழே மட்டும். ஆ யூஸ் ஒன்லி பி.
பத்து
ஆ சரி, அதான் போகலாமே. ஓகே ஓகே.
வா நான் வா
எப் சரி எப்படி இருக்கு?
ராம் லைன்.
இங்கே வா, நான் இங்கே எப்படி இருக்கு? ஊட்டிக்கு வந்திருக்கே, எப்படி இருக்குன்னு சொல்லு. இந்த மாமா கேட்குறாங்க.
ரொம்ப குளிருது.
ஊட்டிக்கு வந்தாலே குளிர தான் செய்யும்.
ஜம்பிங் ஜாக்ஸ்லாம் இருக்கு, ஜம்ப் பண்ண போறேன்.
ஜம்ப் பண்ணலாம் ஜம்ப் பண்ணலாம். சரி போ, உள்ளே போ, நீனு போ.
விஷம் திட்ட மாட்டாங்க.
அதெல்லாம் திட்டமாட்டான், நீ போப்பா உள்ள.
தும் தும் சாகூர்.
கீழே தண்ணியாக இருக்கு.
தண்ணி இல்லை அது.
ஆ
அந்த தும் தும் Tung tung sahur. டேய், அங்க பாருடா, இதுதான் இருக்கு.
தண்ணி சரியான ஐஸ் மாதிரி இருக்குப்பா காலைல.
ஆ சுடுதண்ணி வரல.
ஆ சுடுதண்ணி அங்கே சுடுதண்ணி இல்லையே.
துங் துங் தாங் ஓ
சுடுதண்ணி நீங்க இங்க வந்துரு. இது குளிக்குது, ட்ரெஸ் மாத்திக்கிறோம்.
தங் தா ஊ
நீங்க வந்துரு, நீங்க வந்து குளிச்சு.
நான் காலைல பல்ல வைக்கிட்டு பாத்ரூம் போயிட்டேன். என்னத்தை போய் குளிச்சேன்.
இது என்ன சொல்றது, தூக்கம்
அண்ட்
ஆ
தூக்கம் வந்துச்சா இல்லை குளிர் என்ன? எங்க படுத்த?
ச.